பவளவிழாக் காணும் நம் பள்ளி. வளமிகு கிளிநொச்சி நகரினிலே ஒளிவிடும் உருத்திரபுரப் பள்ளியாம். பாரினில் பதவிகள் பெற்றிடவே கல்வியைத் தந்து நீ துணை புரிகிறாய். உலகம் போற்றிடும் ஒழுக்கத்தையும் பணிவுடன் வாழ்ந்திடும் பண்பினையும் கல்வி சீர் மேவும் அறிவுடனே உருத்திரபுரம் மகா வித்தியாலயம் தந்திடுமே. வளமிகு கிளிநொச்சி நகரினிலே ஒளிவிடும் உருத்திரபுரப் பள்ளியாம். இயற்கை எழில் நிறை பாங்குடனே நற்கல்வியை தந்து நீ வளர்த்திடுவாய். நற்கல்வியை தந்து நீ வளர்த்திடுவாய். உருத்திரபுரம் மகா வித்தியாலயம் சாதனை புரிந்து பாரில் வாழிய வாழியவே. உருத்திரபுரம் மகா வித்தியாலயம் சாதனை புரிந்து பாரில் வாழிய வாழியவே. நன்றி.